Hi Kallikkaatu Kuyil friends, குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காத, சளி இருந்தாலும் சளி குறையக்கூடிய ஒரு சூப்பரான கசப்பு இல்லாத கஷாயம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மிளகு, ஜீரகம், ஒரு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு இந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறேன். இதோட வேறு என்ன நான் சேர்க்க போகிறேன் வாங்க பார்க்கலாம். ஒரு இரண்டு மூன்று இலைகள், நாங்கள் வந்து மூணு பேர் குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணுறேன். ஸோ அப்போ ஒரு நாலு இலை வந்து துளசி எடுத்துக்கிட்டேன். அப்படியே வாங்க, ஒரு ரெண்டு வந்து வெற்றிலை. இந்த வெற்றிலையை ப்ரஷ் பண்ணணும். நீங்கள் மார்னிங் டைமில் கூட வந்து வெறும் பல்ல மென்று சாப்பிட்லாம். நொச்சி இலைகள், நல்ல பூச்சி தாக்குதல் இல்லாத ஃப்ரெஷ்ஷான நொச்சி இலைகள் ஒரு அஞ்சு ஐந்து நொச்சி இலைகள் நான் எடுத்துக்கிட்டேன். திருநூற்று பச்சிலை ஒரு அஞ்சு இலைகள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் வீட்டு வேலியோரத்துலேயே வந்து இது வளரும். அதே மாதிரி ஓமவல்லி ஒரு அஞ்சு இலைகள். ஓமவல்லி வந்து சளியை முறிக்கக்கூடியது. நுரையீரலில் எந்த விதமான நச்சு தொற்று இருந்தாலும் இதை நம்ம ஓமவல்லி சாப்பிடும்போது சரியாயிடும். இதோட மணத்தக்காளி இலைகள். இந்த மணத்தக்காளி எதுக்கு அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்ம சத்துக்கு. ஒரு கஷாயம் கொடுக்குற குடிக்கிறப்ப, கஷாயம் ரெடி பண்ணுறப்ப ஏதாவது ஒரு கீரை இலையை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி இலையோ அல்லது முருங்கைக்கீரையோ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் எப்போ வந்து முருங்கைக்கீரை சேர்த்துப்பேன். இந்த தடவை வந்துட்டு மணத்தக்காளி சேர்க்குறேன் ஒரு எனர்ஜிக்காக. இந்த எல்லா இலைகளையும் கையாலே வந்து ஒரு கழுவு கழுவிட்டு இதை கட் பண்ண வேண்டாம். அப்படியே அந்த ஈரத்தை புழிஞ்சிட்டு கையாலே இந்த மாதிரி ஒரு நசுக்கு நசுக்கி அந்த தண்ணியில் போட்டுருங்க. நல்லா கொதிச்சு அந்த தண்ணியுடைய கலர் வந்து மாறும். தண்ணி வந்து ஒரு கால் பங்கு சுண்டி வரட்டும், அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இதோட வந்து ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு ரெண்டு வெங்காயம் மட்டும் நம்ம சேர்க்கணும். ஒரு துண்டு பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு இஞ்சி நச்சுக்கோங்க. பொதுவாக வந்துட்டு சின்ன வெங்காயம் சளிக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் சளி இருக்கப்ப நாலு சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு ரெண்டு டம்ளர் சுடுதண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா சளியை கண்ட்ரோல் பண்ணும். நச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து அந்த கொதிக்கிற கஷாயத்தில் வந்து நம்ம போட்டுடலாம். கஷாயம் பாருங்கள், கலர் மாறுது. ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், அவ்வளோதான். கஷாயத்துக்கு தேவையான நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய எல்லா பொருட்களையும் போட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். இதில் கசப்பு தரக்கூடிய எந்த பொருளுமே இல்லை. ஸோ குழந்தைகள் வந்துட்டு கசப்பு சுவை இருந்தால் பெரும்பாலும் குடிக்க மாட்டாங்க. இந்த கஷாயத்தை வாரத்துக்கு ஒரு முறை வந்து குழந்தைகளுக்கு, ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் இருக்க குழந்தைகளுக்கு தாராளமாக நீங்கள் அரை டம்ளர் கொடுக்கலாம். பெரிய குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கலாம் வாரத்துக்கு ஒரு முறை. சளி இருந்தால் சளியை குறைக்கும், சளி வராமல் தடுக்கும். நல்லா கொதிக்கட்டும். இந்த கஷாயத்தை வடிகட்டி இதோட ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்கணும். அது என்னங்கிறதே நம்ம பார்த்துடலாம். கொதிக்கட்டும். கஷாயம் பாதியாக சுண்டிருச்சு. இதில் நம்ம சேர்த்துருக்க ஓமவல்லி, நொச்சி, துளசி, திருநூற்று பச்சிலை, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்துட்டு நுரையீரல் சளியை கட்டி மாதிரி இருந்தாலும் கரைச்சி வெளில கொண்டு வந்துடும். இல்லை சளி பிடிக்கல அப்படின்னாலுமே உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுத்து இனி சளி பிடிக்காம பார்த்துக்கும். இப்போ நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி இதோட ஒரு பொருள் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, சேர்த்துடலாம். முதல்ல கஷாயத்தை வடிகட்டிக்கலாம். வடிகட்டின பிறகு ஒரு ஹாஃப் லெமன், நீங்கள் வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஹாஃப் லெமனோ இல்லது நாலஞ்சு ட்ராப்ஸோ நீங்கள் அந்த லெமன் ஜூஸை வந்து பிழிஞ்சு விடலாம். லெமன் ஜூஸை வந்து புழிஞ்சு விட்டு கொதிக்க விடக்கூடாது. அதனால தான் நான் வடிகட்டின பிறகு வந்து சேர்க்க போகிறேன். போதும், அவ்வளோதான். யார் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு டம்ளரோ அரை டம்ளரோ ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் லெமனை புழிஞ்சு விடுங்க. இப்போ ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சத்தான இம்யூனிட்டி டானிக் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இது மாதிரி செஞ்சு குடிங்க. நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் ஹெல்த்தி கிச்சன் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்குது. கார்டனிங் வீடியோஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஜூஸ், சூப், கஷாயம், ஹெல்த்தி டானிக் எப்படி வேணால் சொல்லலாம். Thank you.
Subscribe, bell button click பண்ணுங்க.